சில நேரம் பிள்ளைகளுக்கு அட்வைஸ் தேவையில்ல, தங்கள் பிரச்சனைகளை சொல்லுவதற்கு ஒரு தாய் தேவை. குடும்பங்களை அழிக்கிற நிறைய பழக்கம், நிறைய விஷயம், நிறைய காரியங்கள் நம்ம தவறாக கற்று வச்சிருக்கிறோம். நமக்கு அது சரியா படுது, ஆனால் அது சரி கிடையாது. நிறைய நேரம் பெற்றோர்கள் வந்து சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, என் பிள்ளை என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு பெற்றோர்கள் சொல்லுவது வழக்கம். நான் அதை கொஞ்சம் யோசித்து பார்த்தேன், ஏன் இந்த பிள்ளைங்க சொல்கிறது இல்லை? இது ஒரு வழக்கம், இது ஒரு சிஸ்டம், நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்ன கவலைன்னா, என் பொண்ணோ பையனோ என்கிட்ட வந்து என்ன பண்ணுறது இல்லை, எதையுமே ஓப்பனா. அப்போ நான் யோசிச்சேன், ஏன் பிள்ளைங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க? ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னா, இப்போ இந்த பிள்ளை அர்ச்சனா போய் அவங்க அம்மாட்ட போயிட்டு, அம்மா இன்றைக்கி ஸ்கூலில் போகும்போதுமா, ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரும்போதுமா இந்த மாதிரி இடிச்சுக்கிட்டோமா அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா என்ன தர பண்ணாங்க, அதுக்கு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு அட்வைஸ் போடுவாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், ஆமாம் அம்மா அடுப்பில் சமைக்கும் போதுமா அதுக்கு தான் சொல்கிறேன் இப்படி பண்ணணும், அம்மா இப்படி வீட்டில் நடக்கும்போது இப்படி, அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த அதுக்கு தான் சொல்கிறேன் அதுக்கு தான் சொல்கிறேன்னு இந்த அம்மா சொல்ல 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 இந்த பிள்ளைக்கு ட்ரெயின் ஆகுது. ஒரு விஷயம் கற்றுக்கிறா, என்ன தெரியுமா, இப்போ நான் நடந்த விஷயத்தை நான் போய் எங்கள் அம்மாட்ட சொன்னேன்னா எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, அதுக்கு தான் சொன்னேன். அப்போ இந்த பிள்ளை என்ன யோசிக்கிறான்னா, எதுக்கு சொல்லிக்கிட்டு, நம்ம கஷ்டம் நம்மளோடய இருக்கட்டும். எப்போ பார்த்தாலும் இந்த அம்மாமார்கள் அட்வைஸ் பண்ண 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 பண்ண, இது பண்ணாத, இப்படி பண்ணாத, அப்படி பண்ணாத, அதுக்கு தான் சொல்கிறேன், அதுக்கு தான் சொல்கிறேன். அதே போல் இந்த கிச்சன் விஷயத்துலலாம் அப்படி தான், சமைக்கிற விஷயம், பாத்திரங்கள் ஒன்று, இதை செய், அப்படி செய், இப்படி செய், அப்படி செய். என்ன நடக்கும்னு சொன்னால், இன்டைரக்டாக நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்குள்ள ஒரு பயத்தை உருவாக்க ஆரம்பிக்கிறீங்க. அப்போ அவங்க என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, எதை செஞ்சாலும் பயந்துக்கிட்டே செய்வாங்க. ஒரு சர்டன் பாயிண்டில் செய்யாமலே கூட நம்ம எதுக்கு செஞ்சுக்கிட்டு, எப்படியா இருந்தாலும் செஞ்சால் என்ன தான் பண்ண போகிறாங்க, திட்டு தான் வாங்க போகிறோம், அதுக்கு நம்ம செய்யாமலே போயிடலாம். அப்புறம் அடுத்த பிரச்சனை என்னென்னா, வீட்டில் ஒரு வேலையுமே செய்ய மாட்டேங்கிறா. பாருங்க, பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல அனுபவம் இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன்னா, இது ஒரு சின்ன மேட்ரு, ஆனால் இப்படி தான் சிஸ்டம் ஃபார்ம் ஆகுது. நாளைக்கு இந்த பிள்ளை என்ன சொல்ல மாட்டான்னா, அவளுக்கு ஒரு தனிப்பட்ட பிரச்சனை வந்தால் கூட அந்த அம்மாட்ட சொல்ல மாட்டா. ஒரு ரோட்டில் போகும்போது ஒரு பையன் கிண்டல் பண்ணால் கூட இந்த பிள்ளை அம்மா கிட்ட சொல்கிறதுக்கு பயப்படுவா. ஏன் தெரியுமா? அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க அடுத்து, அதுக்கு தான் சொல்கிறேன், ஸ்கூலுக்கே போகாத, கல்யாணம் பண்ணிட்டு போயிரு. இந்த பிள்ளைக்கு தெரியும். எப்போ பார்த்தாலும் அட்வைஸ் பண்ணுறது சில பெற்றோர்கள். இது வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், எப்பயுமே அட்வைஸ் பண்ணாத, தேவையான இடத்துல பண்ணுங்க. சில நேரம் பிள்ளைகள் தவறு செய்து கற்றுக்கொள்வார்கள், அதுக்கு பெற்றோர்கள் இடம் கொடுக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, எப்பயுமே பேக்கப் பண்ணி பேக்கப் பண்ணி, இதை செய்யாத, அதை செய்யாத.
அடுத்து அதுக்கு தான் சொன்னேன் அப்படின்னும் பொழுது இந்த பிள்ளைங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மனசில் ஒரு ரெஜிஸ்டர் ஆகிடும். இந்த விஷயத்தை நான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன்னா, எங்கள் அப்பாட்ட சொன்னால் எங்கள் அப்பா என்ன தான் சொல்லுவார், இதை தான் சொல்லுவார். எதுக்கு சொல்லிக்கிட்டு? அது யாருக்கு ஆபத்துனா கடைசியில் நமக்கு தான் ஆபத்து. சில நேரம் பிள்ளைகளுக்கு அட்வைஸ் தேவையில்ல, தங்கள் பிரச்சனைகளை சொல்லுவதற்கு ஒரு தாய் தேவை.